ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். So group two prelims exam சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி வந்து கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த எக்ஸாம் எழுதி முடித்தோடனே நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். மேக்ஸிமம் பேருக்கு வந்து என்னென்னா எதிர்பார்த்த மாதிரி கேள்வித்தாள் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஜென்ரலாக எல்லாத்தையும் பார்த்த வரைக்கும், கேட்ட வரைக்கும், பேசின வரைக்குமே வந்து ஒரு புலம்பல் வந்து எல்லாத்தையுமே பார்க்க முடியுது. ஸோ இந்த மீம் டெம்ப்ளேட்லாம் வரும் இல்லையா, அவ்வளோதான் என்னை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டில் நிறைய பேர்த்திட்ட வந்துட்டு நிறைய பேர்கிட்ட பேசும்போது கேட்க முடியுது, சரிங்களா? அதுக்கான காரணம் வந்து என்னென்னா, ஸோ ஜென்ரலாக நம்ம எதிர்பார்த்து போகிற விதத்தை விடவே டிஎன்பிஎஸ்சி இந்த தடவை ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. இப்போ எப்படி நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு இப்போ ஒரு மூவி வருது அப்படின்னா அந்த ஒவ்வொரு மூவியில் ஒவ்வொரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு கொஸ்டின் அப்புறம் இப்போ எடுக்கும் போதெல்லாம் வந்துட்டு அவங்களும் ஒரு சில ட்விஸ்ட் வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதையும் நம்ம சால்வ் பண்ணிட்டு அடுத்தடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயாராகிட்டு அடுத்தடுத்த எக்ஸாம் போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த எக்ஸாம்லையுமே வந்துட்டு எதிர்பார்க்காத சில ஏரியாவிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க, எதிர்பார்க்காத விதத்துலேருந்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் டஃப்பாக ஈஸியாக மாட்ரேட்டாக அப்படின்னு கேட்டால் ஸோ மாடரேட் டு டஃப் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ டஃப் தான், பட் ஆனால் ரொம்ப டஃப் அப்படிங்கிறது இல்லை. லாஸ்ட்டு குரூப் டூவோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டஃப்பான கொஷின் பேப்பர். ஆனால் ரொம்ப டஃப் முடியாது அப்படின்லாம் இல்லை. ஸோ இதுவும் நமக்கு வந்துட்டு நல்ல மார்க் எடுக்கக்கூடிய, நல்லா படித்தவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுக்கக்கூடிய கொஷின் பேப்பர் தான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டு இந்த கொஷின் பேப்பரை பற்றின ஓவர்வியூ அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் எதிர்பார்க்கறது வந்து என்னென்னா, இந்த எக்ஸாமுடைய கொஷின் பேப்பருடைய Ans key வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. எக்ஸாம் எழுதினோடனே நான் எவ்வளோ மார்க்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு Ans key ஆன்சர் கீன்னு தேடுவீங்க. Ans key நிறைய சேனலில் போட்டுட்டு இருக்காங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும், இந்த கொஷின் பேப்பர் இல்லை, ஜென்ரலாகவே டிகிரி லெவல் கொஷின் பேப்பர் எல்லாமே நம்ம Ans key வந்து எக்ஸாக்டாக இதுக்கு இதுதான் ஆன்சர் கீங்கிறத நம்ம உடனே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இப்போ தமிழ் ஓரளவுக்கு அதில் மேக்ஸிமம் கொஷின் புக்லேருந்து வரும். ஸோ அதனால் அதில் ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணலாம். அதில் இந்த கொஷின் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விலாம் அவுட் ஆஃப்ல ஜென்ரலாக இல்லை வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டான இடங்கள்ல இருந்தெல்லாம் கூட வந்திருக்கு. ஸோ இதில் மேக்ஸிமம் தமிழ் ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம். மேக்ஸ் ஒரு ஓரளவுக்கு நம்ம சால்வ் பண்ணாலே நமக்கு இதுதான் ஆன்சருங்கிறது தெரிஞ்சிடும். So Tamil maths okay. But ஆனால் இந்த ஜிகே கொஷின்லாம் இருக்கு இல்லையா, ஜிகே கொஷின் எந்த அகாடமியில் எந்த இன்ஸ்டியூட்டில் எப்படி Ans key போட்டாலும் எங்கே தேடினாலும் நெட்டில் தேடினாலும் வந்துட்டு ஒரிஜினல் அஃபிஷியல் கீ வருது இல்லையா, ஸோ அதுக்கும் அகாடமி கீ மற்ற கீக்கும் வந்து கட்டாயமாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து கொஷின் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருக்க தான் போகுது. ஸோ அதனால் நீங்கள் இப்போ அதுலேயும் நீங்கள் வந்து ஏபிசிடி பேட்டர்ன்லாம் ஒவ்வொரு கொஷின் பேப்பர் வர இருக்கும். ஸோ ஒவ்வொரு அகாடமியோட இருக்க பேட்டர்னில் ஒவ்வொரு நம்பருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் அஃபிஷியல் கீ வரும்போது அதுக்கேற்ற மாதிரி தேடி கண்டுபிடிச்சி அப்படிங்கிறப்ப ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்காக என்னுடைய கருத்து வந்து என்னென்னா, என்னோட சஜஷன் வந்து என்னென்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு வீக் வெயிட் பண்ணுங்கள், அஃபிஷியல் கீ வரும், அதுலேயும் நம்ம செக் பண்ணிக்கலாம், அப்பயே நம்ம வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இல்லை நீங்கள் இப்போ செக் பண்ணுறனால okay, but Tamil maths check பண்ணுங்கள். ஜிகே நீங்கள் செக் பண்ணாலும் அது தப்பாக தான் போய் முடியும். ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி Cut-off Cut-off எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ லாஸ்ட் குரூப் டூவில் எப்படி இருந்துச்சு, இந்த இதில் எப்படி இருந்துச்சு, இந்த கொஷினோட பேட்டர்ன் ஸ்டாண்டர்ட் இதெல்லாம் பொறுத்து என்னுடைய ஒரு என்னுடைய ஒரு ஐடியா என்ன, Cut-off ஆஃப்கான ஐடியா என்ன அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம் பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் அப்ளை பண்ணாங்க. எட்டு லட்சம் பேர்கிட்ட அப்ளை பண்ணியிருந்தாங்க, நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அதில் இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் தான் வந்திருக்காங்க. ஸோ எழுபத்தி மூன்று பர்சன்டேஜ் பேர் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்காங்க. ஒரு இருபத்தி ஒரு முப்பத்தி ஆறே முக்கால் பர்சன்டேஜ் பேர் வந்து ஆப்சென்ட் ஆயிருக்காங்க, சரிங்களா? இது எல்லா எக்ஸாமுக்கும் ஆப்சென்ட் ஆகிறதா. மெயினாக இந்த டைமிங் வந்து குறைச்சாங்க இல்லையா, ஒம்பது மணி அப்படிங்கிறது அந்த ஹால்குள்ளே அந்த எக்ஸாம் சென்டருக்குள்ளே போகிற டைமிங் இருக்கு இல்லையா, அது குறைச்சனாலே நிறைய பேர் வந்துட்டு நிறைய பேர் அந்த ஆப்சென்ட் ஆகிறத பார்க்க முடியாது. அந்த டைமுக்குள்ளே நிறைய பேர் போகிறது இல்லை, அதுதான். ஸோ இவங்க எல்லாமே மேக்ஸிமம் வந்துட்டு படிக்காத, இந்த எக்ஸாமுக்குன்னு படிக்காத ஆட்களாக தான் வந்து இருப்பாங்க, சரிங்களா? ஜென்ரலாக ஜாலியாக வந்து எழுதலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த டைமிங் ப்ராப்பராக தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால் அவங்க அந்த ஒம்பது மணிக்குள்ளே நிறைய பேர் வராமல் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க தான் மற்றபடி படித்தவங்க மேக்ஸிமம் அந்த டைமுக்குள்ளே அட்டன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நமக்கு ஒரு இருபத்தி முப்பத்தி சாரி இருபத்தி ஆறரையா ஓகே இருபத்தி ஆறரை பர்சன்டேஜ் பேர் வந்து காம்படிஷனில் வந்து குறைஞ்சிருக்காங்க, சரிங்களா? அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இப்போ காம்படிஷனில் குரூப் டூவில் இருக்காங்க, ரைட். ஸோ இப்போ அதே மாதிரி இதில் இந்த answer key, official answer key result எப்போ அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து இப்போ உடனே யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? அது இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி தலைவரே வந்துட்டு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து இன்னும் ஆறு நாட்களில் விடை குறிப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறு வேலை நாட்கள் ப்ராப்பராக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறு ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி சனிக்கிழமை. ஸோ நமக்கு நமக்கு திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் அஞ்சு அஞ்சு நாள். ஸோ சனிக்கிழமை நமக்கு வந்துட்டு ஒர்க்கிங் டேயாக இருக்கா இருந்தையான்னு தெரியல. ஒரு ஒர்க்கிங் டேயாக இருந்துச்சு அப்படின்னா சனிக்கிழமை வரலாம், இல்லைனா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் மண்டே வந்து வரலாம், சரிங்களா? ஒரு ஒன் வீக் ஆகும் நமக்கு இப்போ ஆன்சர் கீ வர்றதுக்கு. ஸோ ஒன் வீக் கழிச்சு ஆன்சர் கீ வரப்போகுது, அப்போ நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் வந்துடும். ஆனால் இப்போ ரீசெண்டாலாம் ஒன் வீக் கழிச்சு தான் ஆன்சர் கீ வந்துட்டு இருக்கு. நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எப்போ வரும்னு வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக இவங்களே சொல்லிட்டாங்க ஆறு ஒர்க்கிங் டேஸ்னு, ஒன் வீக் ஆகுங்க டைமாக. ஸோ ஒன் வீக் கழிச்சு மேக்ஸிமம் நெக்ஸ்ட் மண்டே வந்து வந்துடும். ஸோ அப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இதுக்கான ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மாதத்தில் வந்துருன்னு சொல்லிட்டு மூணு மாதம் கழிச்சு விடாமல் இவங்களே ரெண்டுலேருந்து மூணு மாதம்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு இடங்களை இன்னொரு நியூஸ் பேப்பர் நியூஸ் சேனலில் பார்க்க பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் இதுக்கான திருத்துற மிஷின்ஸ் எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், அதே மாதிரி ஆட்களை இன்க்ரீஸ் பண்ணி நாங்கள் சீக்கிரமாக கொடுக்க ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ மந்த் கழிச்சு நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். டூ மந்த் கழிச்சு மேக்ஸிமம் வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ ஒரு மாதத்துக்கு கழிச்சு நம்ம வருமா வராதான்னு வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு பார்த்து ரெண்டு மாதம் கழிச்சு மேக்ஸிமம் வந்து வந்துடும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், சரிங்களா? அதேமாதிரி குரூப் ஃபோருக்கான ரிசல்ட்டை பற்றியும் சொல்லியிருக்காங்க. குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்து விரைவில் சொல்லியிருக்காங்க. போன மந்தே வந்து நமக்கு இந்த செப்டம்பரில் வந்துருன்னு சொன்னாங்க. மேக்ஸிமம் இந்த இது இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் குரூப் ஃபோர் ரிசல்ட்டும் நம்ம வந்து சீக்கிரமாக வந்துடும், சரிங்களா? ரைட். ஸோ அதே மாதிரி வந்துட்டு இப்போ இந்த Ans key பொறுத்த வரைக்கும் ஒன் வீக் கழிச்சு வரும் அஃபிஷியல் கீ, அப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் எவ்வளோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த ஓவர்வியூ பார்த்துட்டு அதுக்கான Cut-off பற்றி பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் லாஸ்ட்டு குரூப் டூவோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் பேப்பர் தான். ஆனால் ரொம்ப டஃப்பானது அப்படிங்கிறது இல்லை. இப்போ நீங்கள் இப்போ நிறைய பேர் இதில் டஃப்னு ஃபீல் பண்ணது வந்து என்னன்னா ஜிகே கொஸ்டின் தான் வந்து டஃப்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? ஜிகே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குரூப் டூலேயே நீங்கள் டஃப்பாக தான் இருந்திருக்கும். அதுலேயே நம்ம லாஸ்ட் குரூப் டூக்கே நம்ம கொஸ்டின் புக் ப்ரூஃப் வீடியோலாம் நம்ம வந்து போட்டுருவோம் போட்டிருப்போம். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ஜிகே கொஸ்டினில் வந்து ஒரு முப்பது ப்ளஸ் கொஸ்டின் தான் உங்களுக்கு புக்லேருந்து கேட்டிருப்பாங்க. முப்பது முப்பத்தி மூணு கொஸ்டின்ஸ் தான் புக்கில் இருந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அப்பயே நம்ம வந்து பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ ஏன்னா குரூப் ஃபோருக்கு கேட்குற மாதிரி நம்ம எல்லா கொஸ்டினும் புக்லேருந்துலாம் வராது. நிறைய பேர் குரூப் ஃபோருக்கு கேட்ட மாதிரியான விதத்தில் இந்த ஜிகே இருக்கும்னு நினச்சி போயிருப்பாங்க. ஸோ அதுதான் மிகப்பெரிய ஏமாற்றம் இருந்திருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வெறும் நமக்கு வந்துட்டு தெரிஞ்ச கொஷின் தான் ஜிகேல இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. ஜிகே கொஷின் டிகிரி லெவல் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்துட்டு பாதி கொஷின் தெரிஞ்சாலே அது பெரிய விஷயம், சரிங்களா? ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து ஒரு முப்பது கொஷின்ஸ் தான் ஓரளவுக்கு படித்ததை வச்சு நம்மளால் ஆன்சர் பண்ணக்கூடிய அளவில் வந்து உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். அதனால தான் நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணியிருக்கிற பண்ணிக்கிறதுக்கான காரணம். ஆனால் last group two last group டூவில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா தமிழும் மேக்ஸும் ஈஸியாக இருந்துச்சு. தமிழில் வந்து உங்களால் ஒரு தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் அப்படிங்கிறது நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா போடக்கூடிய அளவில் தான் தமிழ் இருந்துச்சு. அதே மாதிரி மேக்ஸில் வந்து ஒரு இருபத்தி மூணு ப்ளஸ் அப்படிங்கிறத ஈஸியாக போட்டலாம். ஏன் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நிறைய பேர் போட்டிருப்பாங்க, ஏன்னா ஈஸியாக தான் இருந்துச்சு. லாஸ்ட் குரூப் டூ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் தெரியும் உங்களுக்கு. அதனால் லாஸ்ட் குரூப் டூ வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. தமிழ் மேக்ஸை மேக்ஸை சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு கொஷின்ஸ்க்கு மேலே உங்களால் போடக்கூடிய அளவில் தான் வந்து லாஸ்ட்டு குரூப் டூ அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இருந்துச்சு, சரிங்களா? ஆனால் இந்த குரூப் டூவில் தமிழ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப் பண்ணிட்டாங்க. இந்த இப்போ லாஸ்ட் குரூ குரூப் ஃபோர், அதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர்லாம் தமிழ் மேக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா? இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு தொண்ணூறு ப்ளஸ் நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு ப்ளஸ் அப்படிங்கிறது உங்களால் போட முடியும். ஒரு சிலர் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு கூட போடலாம். ஆனால் தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே போடுறதெல்லாம் ரொம்ப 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 ரேர் இந்த தமிழ் கொஸ்டின் பேப்பரில் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மேக்ஸில் பொறுத்த வரைக்கும் வந்து இருபது ப்ளஸ் நல்லா போ இது பண்ணியிருந்தீங்கன்னா இருபது ப்ளஸ் அப்படிங்கிறது போடலாம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கூட ஒரு சிலர் வந்து போடலாம். ஆனால் ஒரு ஆவரேஜாக நல்லா படிச்சவங்க நான் சொல்கிறது வந்து என்னன்னா இருபது ப்ளஸ் அப்படிங்கிறது போடலாம். ஒரு சில கொஸ்டின்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக சால்வ் பண்ணி நம்மளுடைய டைமை ரொம்ப கன்சியூம் பண்ணுற மாதிரியான கேள்விகள் வந்து உங்களுக்கு தமிழ்லையுமே இருந்துச்சு, மேக்ஸ்லையுமே இருந்துச்சு, ஜிகேலையுமே இருந்துச்சு. டைமிங் மெயினாக வந்து நிறைய பேருக்கு பற்றி இருக்காது, டைம் கன்சியூம் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். அதனாலே நிறைய பேர் மேக்ஸ் கொஸ்டினை சால்வ் பண்ணுறது டைம் இருந்திருக்காது, ஜிகே கொஸ்டின் ப்ராப்பராக படிக்கிறது டைம் இருந்திருக்காது. ஸோ அது மெயினாக வந்து இதில் வந்து இருந்திருக்கும். டைம் ரொம்பவே கன்சியூம் பண்ணியிருப்பாங்க, கன்சியூம் பண்ணுற மாதிரி கொஸ்டின் பேப்பராக செட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இந்த கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன்லேயே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. எடுத்தோடனே உங்களுக்கு ஜிகே கொஸ்டின் தான் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தமிழ் கொஸ்டின் வந்து இருந்திருக்கும். நிறைய பேர் ஏதாவது மிஸ்டேக்காக இருக்கான்லாம் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பேட்டர்னே அப்படியே உள்டல கிடையாது சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி வந்து வச்சிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இதுதான். இப்போ லாஸ்ட்டு குரூப் டூக்கும் வந்துட்டு இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு ட ஒரு டஃப்னஸ் அப்படிங்கிறது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ten to fifteen percentage toughness அப்படிங்கிறது இதில் மாற்றி இதில் டஃப்னஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு, சரிங்களா? ரைட். இப்போ இதை வச்சு நம்ம வந்து ஓரளவுக்கு Cut-off ப்ரிடிக்ட் பண்ணலாமான்னு கேட்டால் இப்போதைக்கு நம்ம யாராலையுமே Cut-off ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பட் ஆனால் நம்ம இப்போ இந்த ப்ரிலிம்ஸ்க்கு அடுத்தது மெயின்ஸுக்குன்னு ஒன்று படிக்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? அப்போ யார் படிக்கலாம், இல்லை எந்த ஸ்டேஜுக்கு மேலே இருக்கவங்க படிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு யோசனை வரும் இல்லையா, ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த விஷயத்தை நான் ஐடியா வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ லாஸ்ட்டு குரூப் டூவில் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நூற்றி ஐ நாற்பத்தி ஐந்து ப்ளஸ் எடுத்தவங்க, ஒரு பிசி கேட்டகரியில் பிஎஸ்டிஎம் இல்லாமல் இருக்கவங்க சொல்கிறேன், சரிங்களா? மற்ற கேட்டகரி நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சுக்கு மேலே எடுத்தவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு லாஸ்ட்டு குரூப் டூவில் பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ அதில் வந்து என்னன்னா நமக்கு ஒரு ஆறாயிரம் வேகன்சி கிட்ட ஐயாயிரத்தி எட்நூறுக்கு மேலே வேகன்சி அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் இப்போ நமக்கு வந்து அதில் பாதிக்கு பாதி வேகன்சி அப்படிங்கிறதா நமக்கு இப்போதைக்கு இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ வேகன்சி பாதிக்கு பாதி இருக்குது. ஆனால் டஃப்னஸ் அப்படிங்கிறது போன தடவை விட வந்து ஒரு ten to fifteen percentage toughness அப்படிங்கிறது இதில் அதிகமாக இருக்குது. ஸோ டஃப்னஸ் அதிகமாக இருக்கும்போது என்னன்னா Cut-off வந்து குறையும், சரிங்களா? இதுதான் எப்பயுமே இருக்கிறது. நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு Cut-off பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது இருக்கும். அதாவது குரூப் டூ ஏக்கு நூற்றம்பத்தஞ்சு இருக்கும், குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கான காரணம் வந்து லாஸ்ட் குரூப் டூவோட கொஸ்டினை பேட்டர்னை செட் பண்ணி யோசிச்சு அதோடைய இதை வச்சு நான் வந்து சொல்லியிருப்பேன், சரிங்களா? இந்த கொஸ்டின் பேப்பருடைய டஃப்னஸை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு Cut-off அப்படிங்கிறத நான் சொல்லலை. பட் இந்த கொஸ்டின்ஸ்க்கு மேலே இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க ப்ராப்பராக நீங்கள் மெயின்ஸ் படிங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஸோ குரூப் டூ ஏ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி குரூப் டூ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நூற்றி அறுபதுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அஞ்சு கொஸ்டின் நான் எதிர்பார்த்த முதல்ல எதிர்பார்த்ததை விடவே ஒரு அஞ்சு கொஸ்டின் கம்மியாக இருந்தாலும் இந்த தடவை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் காரணம்னா இந்த டஃப்னஸ்ஸாக இருக்கிறனால அதுக்கான ரீசன், சரிங்களா? ஸோ அதுக்கு கம்மியாக இருக்கவங்க படிக்க வேணாமான்னு கேட்டால் நீங்களும் படிங்க, சரிங்களா? மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் படிக்கிற வரைக்கும் நல்லது தான். ஏன்னா நமக்கு ஒருவேளை பார்டரில் இருந்து இப்போ நூற்றி நாற்பத்தி எட்டு இருந்து கிடைச்சாலும் கிடைக்கலாம், நூற்றி நாற்பத்தொம்பது இருந்து கிடைச்சாலும் கிடைக்கலாம், நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு மேலே தான் கிடைக்கலாம், நூற்றி ஐம்பத்தி எடுத்தவங்களுக்கு கிடைக்காமலும் இருக்கலாம். ஸோ இப்போ சொல்கிறது ஒரு ஆவரேஜான ஒரு கால்குலேஷன் மட்டும் தான், சரிங்களா? ஸோ உங்களுக்கு மெ மெயின்ஸ் படிக்கணும்னு என்ன இருந்துச்சு அப்படின்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. ரிசல்ட் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா மெயின்ஸ் படிச்சது உங்களுக்கு உங்களுக்கு வேஸ்ட்டாக போகவே போகாது. ஏன்னா நீங்கள் படிக்கிற அந்த ஒரு இதுலேயே இருக்கும்போது அடுத்தடுத்த எக்ஸாமுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க தான் போகுது. மெயின்ஸ் படிக்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜி ஜென்ரல் ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அதுக்கும் உங்களுக்கு பேர் தான் வந்து அதில் வந்து சோசியல் இஷ்யூஸ், அட்மினிஸ்ட்ரேஷன், என்வாயன்மெண்ட் அப்படி இப்படின்னு பேர் கொஞ்சம் மாறி மாறி இருக்கும் இல்லையா? அதுவும் நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் நீங்கள் படிப்பீங்க படிப்பீங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் ப்ராப்பராக படிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு குரூப் டூ ஜிகேக்கு யூஸ் ஆகும், குரூப் டூ பிலிம்ஸ் ஜிகேக்கு யூஸ் ஆகும், எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ் ஆக தான் போகுது. அதில் உங்களுக்கு இங்கே நீங்கள் ஆப்டிடியூட் படிப்பீங்க, அங்கே உங்களுக்கு ரீசனிங் படிப்பீங்க. இங்கே உங்களுக்கு தமிழில் ஃபுல்லாக எல்லாத்தையும் படிப்பீங்க, அங்கே அதில் இருக்க இலக்கண பார்ட்டை மட்டும் மெயின்ஸ்க்கு வந்து படிப்பீங்க. டூ ஏக்கு சொல்கிறேன், சரிங்களா? இது டூக்கு படிக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே ரிட்டனுக்கு ஏற்ற மாதிரி படிப்பீங்க. ஸோ அதை நீங்கள் படிச்சு ஒருவேளை படித்து அது வந்து நீங்கள் எக்ஸாம் கிளியர் ஆகலை அப்படின்னா கூட நெக்ஸ்ட் குரூப் ஒனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க தான் போகுது. இல்லை நெக்ஸ்ட் தடவை குரூப் டூ எழுதும்போது அதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க தான் போகுது. ஸோ அதனால் பார்டரில் அதாவது நான் கொஞ்சம் கம்மியான மார்க் எடுத்துருக்கேன், நான் படிக்கலாமா, எனக்கு படிக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா படிக்கிறனாலும் படிங்க, சரிங்களா? ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம பார்த்துக்கலாம், ஓகேயா? ரைட். ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான். ஸோ Cut-off பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது ப்ளஸ்ஸா நூற்றி ஐம்பது ப்ளஸ்ஸா அப்படிலாம் வந்து நிறைய பேருக்கு வந்து நூற்றி அறுபது ப்ளஸ் நூற்றி ஐம்பது ப்ளஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நூற்றி அறுபது ப்ளஸ் அப்படிங்கிறது குரூப் டூக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி ஐம்பது ப்ளஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு குரூப் டூ ஏக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி S C, S T category, B C M category அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அது டிஃபர் ஆகும். நான் சொல்கிறது ஜென்ரலாக ஒரு பிசி கேட்டகரிக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? ரைட். அதே மாதிரி நூற்றி நாற்பது ப்ளஸ் நூற்றி முப்பது ப்ளஸ் இருக்கேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்க வேணாம். ஒவ்வொரு கேட்டகரி பொறுத்து சேஞ்ச் ஆகும் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஏன்னா ஜென்ரலாக வந்துட்டு ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் நமக்கு வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் நூற்றி முப்பதுக்கு மேலே நூற்றி நாற்பதுக்கு மேலே இருந்தாலும் படிக்கிறதுனா படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? பட் ஆனால் நூற்றி ஐம்பதுக்கு மேலே நூற்றி அறுபதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான், சரிங்களா? ரைட். ஸோ அதே மாதிரி வந்துட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் டிஃப்ரெண்டான நிறைய கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையும் ஒரு சில டிஃப்ரெண்டான ஏரியாலேருந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கொஷின்ஸ் வந்து வருது இல்லையா, அதை வந்து நிறைய இடங்கள்ல வந்து அடுத்தடுத்த எக்ஸாம்லேயும் நமக்கு வந்து இப்போ ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ லாஸ்ட் குரூப் ஃபோர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை லாஸ்ட்டு இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரீசனிங் டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நிறையவே வந்து வச்சிருப்பாங்க, செட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதுலேயுமே வந்து ரீசனிங் டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த சித்தர் பாடல்கள் அப்படிங்கிற அந்த சித்தர் உலகம் அப்படிங்கிற அந்த தலை தலைப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு மெயினாக வந்து புக்கை தாண்டி நிறைய கேள்விகள் தொடர்ந்து வந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த கொஷின் பேப்பர்லையுமே வந்துட்டு நமக்கு வந்து சித்தர் உலகம் டாப்பிக்கில் புக்கை தாண்டி கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி எந்தெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக டிஎன்பிஎஸ்சி அணுகிறாங்களோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நம்ம அதையும் ட்ரை பண்ணி கொஞ்சம் கவ கவர் பண்ணும்போது வந்துட்டு அடுத்தடுத்த எக்ஸாமில் நம்மளால் அதையும் நம்மளால் கவர் பண்ணி நம்ம நல்ல இன்னும் கொஞ்சம் சேர்த்து மார்க்கும் எடுக்க முடியும், சரிங்களா? அதனால் இந்த கொஷின் பேப்பரில் என்னெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்களோ அதையும் வந்து கவர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். என்ன மிஸ் பண்ணீங்களோ அதுவும் கவர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் நமக்கு வந்து எப்போ வருது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பட் நெக்ஸ்ட் இயரில் நமக்கு வந்துட்டு வரும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு ஆனுவல் பிளானர் வந்தால் தான் தெரியும். ஸோ அதுக்கு படிக்கிறவங்க இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை ஆல்ரெடி நல்லா ப்ராப்பராக படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றவங்க வந்துட்டு ஒரு சின்ன பிரேக் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ஒரு Ans key வர வரைக்கும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒரு பிரேக் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எடுத்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. ஓகே ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் நல்லா இவ்வளோ நாள் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதனால் உங்களுக்குன்னு ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு இது வரைக்கும் நீங்கள் சில விஷயங்கள் பண்ணலான்னு யோசிச்சுட்டு எக்ஸாம் எக்ஸாம் காரணம் காட்டி தள்ளி வச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் பண்ணுங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. ஃப்ரீயாக இருந்துட்டு மைண்டை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுடைய படிக்கிற ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.